சார் வணக்கம். ஞானசேகர், கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் அமைந்துள்ளது. எங்கள் கிட்ட பில்டிங்க்கு தேவையான கிளிஞ்சல் மற்றும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு எங்களாண்ட கிடைக்கும். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். சார், இன்று பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு வெதரிங் கோர்ஸ் என்றால் செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு கலந்து மேலே டெரஸ்ட்டுக்கு போடுவாங்க, அதுதான் வெதரிங் கோர்ஸு சொல்லுவாங்க. பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு நாங்கள் கிளிஞ்சல் இரநூத்தி ஐம்பது புரை எடுத்து வந்து கிளிஞ்சல் இரநூத்தி ஐம்பது புரை எடுத்து வந்து நாங்கள் V G N V G N builder V G N builder V G N builder Chennai மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். V G N construction, V G N builder. இது சைட்டு எங்கன்னா சென்னையில் தான் சார் நடக்குது. சென்னையில் எங்கன்னு நான் இந்த வீடியோவில் சொல்ல சொல்ல சொல்லக்கூடாது சார். சைட்டு சென்னையில் நடக்குது. விஜிஎன் பில்டர் விஜிஎன் பில்டருக்கு வெதரிங் கோர்ஸுக்கு நாங்கள் கிளிஞ்சல் எடுத்து வந்து இரநூத்தி ஐம்பது புரை கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் பில்டிங்கில் தாளித்து தருகிறோம். பில்டிங்கில் தாளித்து சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு எடுத்து வந்து இது கிளிஞ்சலில் தண்ணி போட்டு இதுமாரி பவுடராக்கி மேலே வெதரிங் கோர்ஸுக்கு செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு இதுமாரி கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து பவுடராக்கி அந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு பவுடரும் செங்கல் ஜல்லியும் கலந்து வெதரிங் கோர்ஸுக்கு பயன்படுத்தலாம். இது நூறு சதவீதம் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. எங்ககிட்ட உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு எவ்வளோ வேண்டுமானாலும் அவங்க தருகிறோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு எவ்வளோ தேவைப்பட்டாலும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். சென்னை மற்றும் தமிழ்நாடு சென்னை மற்றும் தமிழ்நாடு சென்னையிலிருந்து தமிழ்நாடு முழுக்க நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் வீட்டிற்கோ இல்லை பில்டர் பில்டரோ மேஸ்திரியோ நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் சைட்டிற்கு உங்கள் பில்டிங்கிற்கு எடுத்து வந்து நாங்கள் இதை போல் கிளிஞ்சல் எடுத்து வந்து உங்கள் கண் எதிர்க்கே கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து தருவோம். உங்கள் கண் எதிர்க்கே நேச்சுரலாக கிளிஞ்சல் எடுத்து வந்து நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து தருவோம். இது நூறு சதவீதம் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு.
இது நூறு சதவீதம் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. கிளிஞ்சல் சுண்ணாம்பு இதுதான் ப்ராஸ் நடைபெறுகிறது சார். கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளிப்பு நடைபெறுகிறது. கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளிப்பு நடைபெறுகிறது. உங்கள் வீட்டிற்கோ இல்லை உங்கள் பழைய பில்டிங்கிற்கோ அடிக்கும் வெயிலுக்கு கீழே அனலாக இருந்தால், ஒரே வெக்கையாக இருந்தால் கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுத்துங்கள். வெதரிங் கோர்ஸுக்கு பயன்படுத்துங்கள். சுண்ணாம்பு கால்வாய் எங்கே இருக்குன்னு சில பில்டருங்களுக்கோ இன்ஜினியருங்களுக்கோ தெரியவில்லை. மாதாவரத்தில் சுண்ணாம்பு கால்வாய் அமைந்துள்ளது. நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்கள் இடத்திற்கே சென்று வருவோம். கிளிஞ்சல் எடுத்து வந்து உங்கள் பில்டிங்கில் தாளித்து தருவோம். சென்னையில் பிரபலமான பில்டர் விஜிஎன். சென்னையில் பிரபலமான builder V G N V G N construction and builder construction construction private limited. V G N V G N கம்பெனிக்காரங்க, filter கம்பெனிக்காரங்க எங்கள் கிட்ட வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு இரநூத்தி ஐம்பது புரை உங்கள் சைட்டிற்கு எடுத்து வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து தருகிறோம். இது உங்கள் கண் எதிர்க்கே இந்த பில்டிங்கை தாளித்து கொடுக்கிறோம். இந்த பில்டிங் லாங் லைஃப், நல்ல கூலிங்காக இருக்கும். இது நூறு சதவீதம் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. எங்கள் நம்பர் கீழே தருகிறோம். ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம் அருகே கொசப்பூரில் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் அமைந்துள்ளது. இவர் எங்களுடைய சுண்ணாம்பு வேலம் செய்யும் ஆள். இவர் வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து தருகிறார். நீங்கள் உங்கள் கண்ணெதிர்க்கே பார்க்கலாம். இது சென்னையில் பிரபலமான இடத்திற்கு விஜிஎன் பில்டர் அவர்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து ஸ்லேக் பண்ணி தருகிறோம். நூறு சதவீதம் குவாலிட்டி கிளிஞ்சல் சுண்ணாம்பு. வெதரிங் கோர்ஸுக்கு, பில்டிங் ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு ரெண்டுத்துக்குமே வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுத்தலாம். Good quality material.